ஆந்திராவில் நான்கு பேரை கொலை செய்த சீரியல் கில்லர் லேடிகளை போலீசார் தட்டி தூக்கி இருக்கின்றனர். குளிர்பானத்தில் சயனைடு கலந்து கொடுத்து கொலை செய்யும் ஃபார்முலா கொலையாளிகள் சிக்கியது எப்படி?
ஆந்திர மாநிலம் தெனாலியில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். உடற்கூராய்வு அறிக்கையில் அந்த பெண் குளிர்பானத்தில் சயனைடு கலந்து கொடுத்து கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்திய போது ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் துப்பு கொடுத்துள்ளார். அதில் தெனாலி பகுதியைச் சேர்ந்த ரஜினி, வெங்கடேஸ்வரி மற்றும் ரமணம்மா ஆகிய மூன்று பெண்கள் நாகூர்பி என்பவரை ஆட்டோவில் அழைத்துச் சென்றது தெரிய வந்தது. ஆள் இல்லாத இடத்தில் அவர்கள் நாகூர்பிக்கு சயனைடு கலந்த குளிர்பானத்தை கொடுத்து கொலை செய்ததும் அம்பலமானது. பின்னர் அவர் அணிந்திருந்த நகைகள் மற்றும் பேக்கில் வைத்திருந்த பணத்தையும் பறித்துச் சென்றுள்ளனர். அவர்களிடம் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெங்கடேஸ்வரி தன்னுடைய சொந்த அத்தை சுப்பம்மாவை இதே பாணியில் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். தனது தோழிகள் இரண்டு பேருடன் சேர்ந்து சுப்பம்மாவை கொலை செய்துவிட்டு அவரிடம் இருந்த நகைகள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கடன் கொடுத்திருந்த நாகம்மா என்பவரையும் இந்த கேடி லேடிகள் கொலை செய்துள்ளனர். அரசு ஊழியரான மோஸ் என்பவரை அவரின் மனைவி கேட்டுக்கொண்டதால் மூன்று பெண்களும் சேர்ந்து கொலை செய்த அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு கூலியாக மோஸின் மனைவிக்கு வந்த பென்ஷன் பணத்தை தொடர்ந்து வாங்கி வந்துள்ளனர். மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேரை கொலை செய்த வழக்குகளில் கொலையாளிகள் மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்களுக்கு கிருஷ்ணா என்பவர் தொடர்ந்து சயனைடு சப்ளை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. தலைமறைவாக உள்ள அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மூன்று பெண்கள் ஒன்று சேர்ந்து குளிர்பானத்தில் சயனைடு கொடுத்து ஒரே மாதிரி நான்கு பேரை கொலை செய்த சம்பவம் ஆந்திராவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.